ஷாமுக்கு Krishnasamy பையன், அதாவது இந்த கவின் கொலை வழக்குக்கு வந்து இவங்க ஏதோ கண்டன இது நடத்தி அதில் பேசின போது குறிப்பிட்ட ஒரு சாதி தான் வந்து கொலை செய்யுதுன்ற மாதிரி பேசியிருக்க. அதாவது ஏற்கனவே இந்த மாதிரி மறவர் சாதி வெறியர் பேசுனாங்கள கடுமையாக நாங்கள் எதிர்த்தோம். அதோட விளைவு தென்காசி பாராளுமன்றத்தில் உங்கள் அப்பா பண்ட கவுனது தேவமார ஓட்டே விழுகாம திருப்பி வந்து அதாவது இப்போ உங்கள் அப்பா எதிர்காலத்தையே அழிக்கிறப்ப திருப்பி அடுத்த தேர்தலில் தேவமார் ஓட்டு ஒன்றும் விழுகாது. ஏன்னா உலகத்திலே தேவமார் ஒருத்தன் தான் கொலை பண்ணுறாங்கன்னா தேவமாரை தவிர்த்து எந்த சாதியை கொலை பண்ணுறது இல்லையா? ஏன் பெட்ரோல் கொண்டு வீசி கொன்னீங்களே, இப்போ தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வர அப்பாவிகளை, அதை விடவா கொடூர சம்பவம் எது இருக்கு? இதாவது பாதிக்கப்பட்டவங்க கொலை பண்ணாங்க, பாதிக்கப்பட்ட சம்பவம், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், ஒரு முன்விரோதம் ஏதாவது வச்சு கொலை, எந்த ஒரு முன்விரோதமும் இல்லாமல் எந்த ஒரு பகையும் இல்லாமல் தேவர் ஜெயந்தியை வந்து உருக்குலைக்கணும்னு சொல்லி பண்ண சம்பவம் யார் பண்ணா? எந்த சாதிக்காரங்க பண்ணா? சாம் சாதிக்காரங்க தானே. நாங்கள் கூட செத்தவங்களை தியாகின்னு கொண்டாடல, ஆனால் கொண்டவங்களை தியாகி ஆக்கிட்டீங்க. அப்போ எப்படிப்பட்ட சமூகம்? ஏன்னா இந்த தப்பை சாம் பண்ண நான் குற்றவாளிகளை குற்றவாளிகள் தான் சொல்லுவோம். சமூகத்தை கண்டிப்பாக நாங்கள் குறிப்பிட மாட்டோம். நீங்கள் சாதிய தீய சக்திகள், Krishnasamy சாமு சாதிய தீய சக்திகள். அது மாதிரி நாங்கள் பேச மாட்டோம். நாங்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழி வந்தவங்க. ஏன்னா குற்றம் செய்கிறவனும் கொலை செய்கிறவனும் தான் கொலைகாரன். இன்னொரு விஷயம் நீ பேசியிருக்க, இங்கிலீஷ்காரனே நாங்கள் வந்து குற்ற இது பண்ணி குற்றச்சட்டம் போட்டு எங்களை கையெழுத்து போட வச்சாங்க. இங்கிலீஷ்காரன் எதுக்கு எங்களை குற்றவாளின்னு சொன்னா, அவனை எதிர்த்து விடுதலைக்காண்டி எதிர்த்தோம். விடுதலைக்காண்டி எதிர்த்ததுனால விடுதலைக்காண்டி எதிர்த்த எல்லாத்தையும் குற்றவாளியாக்கினா இல்லை அப்பா வெள்ளைக்காரன்ட்ட அப்படியே சரி கட்டி போய் வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்த்தவங்களாம் ஒரு கூட்டங்கள்லாம் இருக்கு. ஆனால் வெள்ளைக்காரனை எதிர்த்த ஒரே காரணத்தினால எங்களை வந்து குற்ற பரம்பரைன்னு கையெழுத்து போட வச்சாங்க. அதுதான் எங்களோட குற்றவாளிகள்னா வெள்ளைக்காரனுக்கு எப்படி குற்றவாளிகள்? வெள்ளைக்காரனை எதிர்த்து சுதந்திரத்துக்கு போராண்டவன் தான் நாங்கள். அதுக்குத்தான் வெள்ளைக்காரன் எங்க இதை எது தெரிஞ்சுட்டு பேசு, தெரியாம பேசாத. இங்கிலீஷ்காரனுக்கு நாங்கள் குற்ற பரம்பரை தான். ஏன்னா அவனை எதிர்த்தோன்றனால அதை விடுதலையை வாங்கி கொடுத்துட்டோம். நாங்கள் வாங்கி கொடுத்த பிறகு இன்னைக்கு நாங்கள் அது ஆண்ட பரம்பரையாக இருந்தால் குற்ற பரம்பரை ஆக்கப்பட்டவர்கள் நாங்கள். அப்போ ஆண்ட பரம்பரையாக இருந்து கடுமையாக எதிர்த்தவங்க நாங்கள். வரலாறு தெரிஞ்சு வந்துட்டு பேசு தம்பி. இப்படி வந்து ஒரு சாதியை குறிப்பிட்டு பேசி, ஏன்னா கொலைன்றது இன்னைக்கு எல்லா சாதிக்காரனும் எடுத்து பார்த்தா தமிழ்நாட்டில் எல்லா சாதிக்காரன் நார்த் இந்தியன் கூட கொலை பண்ணுறான், தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க கூட கொலை பண்ணுறான். அந்த மாதிரி கொலைன்றது சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து மனித மிருகங்கள் செய்யும் வேட்டை. அதுக்கும் ஒரு சாதிக்கும் ஒரு, அதுவும் ஒரு புனித சாதி, இந்த தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்த சாதி தேவர் சாதியை வந்து பேசுறதுக்கு வாயில வச்சு பேச உங்களுக்கு அருகதையே கிடையாது. நீங்க அரசியல் செல்லா காசு ஆக்கிட்டீங்க. மீண்டும் மீண்டும் நீங்க அரசியல் செல்லா காசு ஆக்கப்பட்டு கொண்டே இருப்பேன். தேவமார பேசுற வரைக்கும் எச்சரிச்சுக்கிறேன்.